ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. மகான் யூகி முனிவர் அருளிய துல்லிய ஆசினூல். பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை. அன்னதான வள்ளலே அரங்கா, ஆறுமுகனார் அவதார தேசிகா, மன்னவனாய் வந்த குருவே, மாதவராஜனே ஞான வள்ளலே. வள்ளலே உன் பெருமை கூறி வரமென சோபகிருது சேல் திங்கள் வல்லமைப்பட எழு நான்கு திகதி புந்திவாரம். சோபகிருது வருடம் பங்குனி மாதம் இருபத்தி எட்டாம் நாள் பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை. வழங்குவேன் துல்லிய ஆசிதனை ஆசிதனை யூகி முனிவர் யானும் அறிவிப்பேன் உலக நலம் பெற ஆசி தந்து அரங்கம அரங்கமகான் காட்டும் ஆற்றல் மிக்க ஞான வழிகளை வழிகளை ஏற்று மக்கள் வர வணங்கி அரங்கன் பதம் பற்ற அழியாமைக்கான சூட்சம பலமும் அனைவரும் கண்டு தேறியே தேறிய சன்மார்க்க வழிகளில் தெய்வ பலம் கண்டு உணர்ந்து மாறிடும் ஞானயுக காலத்தில் மகத்துவம் பல கண்டடையும் வண்ணம் வண்ணமுடன் சேவை பல ஆற்றி வகைப்பட அரங்கன் கொள்கைகளை மண்ணுலகம் எங்கும் கொண்டு சென்று மாதவ தரும பலமாக சக்திகளை சக்திகளை மக்களிடை பரப்பி சரணாகதி சகலரும் அடைய சக்தி நிலையை உருவாக்கிட சாமானியருக்கும் ஞானம் அடைய அடைய அனைத்து வரங்களும் அரங்கனால் தரப்பட இருக்க தடையற உலகோர் வந்தடைந்து தவசியிடம் தீட்சை ஏற்க ஏற்கவே சித்திகள் வடிவாக எல்லாம் வந்து கலந்து அற்புதம் தன்னை கலியுக மக்கள் அடைந்து ஞானிகள் ஆவார். ஆகவே உலக மாற்றம் தனை அரங்கன் ஞான படைகள் மிகையாகவே உலகில் அற்புதம் மேலவர்கள் வழி நடந்தேறும் என்பேன். என்கவே ஞான ஆட்சி எல்லாம் ஞானிகள் ஆட்சியாக சண்முகனார் வெளிப்பட நடக்கும் நாட்டி வந்த துல்லிய ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.